ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்து வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட உங்களை இந்த யூடியூப் வழியாக சந்திக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துவோம். பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் கடந்த நேற்று தினத்திலே சேலம் மாவட்டத்திலே காலையிலே ஒரு உபவாச கூடுகையும் மாலையிலே அஹ், குடும்ப ஆசீர்வாத கூட்டத்திலையும் கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக இயேசு விடுவிக்கிறார் ஊழியம் நடத்தின திறப்பின் வாசல் ஜெபம் குடும்ப ஆசீர்வாத கூட்டத்திலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக வந்துட வந்த மக்களுக்கு விடுதலையும் அஹ், அபிஷேகத்தையும் நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா. ஜெபித்த உங்களை யாவரையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஃபோட்டோலாம் வீடியோவாக இருக்குது, அதெல்லாம் நான் எடிட்டிங் பண்ணி அதெல்லாம் அது நேரம் கிடையாது. அதனால் வருகிற நாட்கள் நீங்கள் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நான்காவது சங்கீதம் பதினாலாவது வசனம். பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படி அவர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு உபயோகமான பயிர் வகைகளையும் முளைப்பிக்கிறார். யாருக்காக? பூமியிலிருந்து ஆகாரம் உண்டாகும்படிக்கு அவர் மிருகங்களுக்கு மனுஷருக்கு, அல்லேலூயா, அவங்களுக்கு தேவையானதை உண்டாக்குகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். மனுஷனுடைய இருதயம் மகிழ்ச்சியாக்கக்கூடிய திராட்சை ரசத்தை உண்டாக்குகிறாராம். அவனுக்கு முகக்கலையை உண்டு பண்ணும் எண்ணெயும் மனுஷனுடைய இருதயத்தை ஆதரிக்கும் ஆம், ஆகாரத்தையும் விளைவிக்கிறார் என்று சொல்லி. அல்லேலூயா. இது ரெண்டு வசனத்தையுமே நம்ம பார்க்கிறோம். போஷிப்பு, அல்லேலூயா, அவர்களுக்கு உரிய அஹ், போஷிக்கக்கூடிய பொருட்களை கர்த்தர் உண்டாக்குகிறார். நம்ம கேட்குறோம், நம்ம வீட்டில் கூட கேட்போம், அஹ், வெந்த சாப்பாடை சாப்பிட்டு தான் ஏதோ விதி வந்ததான்னு சொல்லி உக்காந்துட்டு இருக்கிறேன், வேற என்னத்த நான் கண்டேன், என்னத்த நான் பெற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நீ கேட்டுக்கொண்டு இருக்கலாம். இது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சொல்லுகிற வார்த்தைகள். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, என் அன்பு தேவ பிள்ளையே, இதை உனக்கு உண்டாக்கின தேவன் இன்னமும் கர்த்தர் உனக்கு தேவைகள் என்னென்ன என்பதை அறிந்து உனக்கு அதையும் கர்த்தர் உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். அஹ், மிருகங்களுக்கு புல் பூண்டை உண்டாக்கின தேவன், மனுஷனுக்கு மனுஷனுடைய இருதயம் பூரிக்கத்தக்கதாய் திராட்சை ரசத்தை உண்டு பண்ணின தேவன், அவர்களுக்கு நல்ல ஆகாரத்தை உண்டு பண்ணின தேவன், ஏதோ சாப்பிட்டுட்டு அப்படியே அஹ், வாழ்க்கை வாழ்வதற்காக இல்லை. ஆண்டவர் சொன்னார், எல்லாவற்றையும் அனுபவிக்கும்படியாக. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்து இருக்கும்படியாக, நீ எல்லாவற்றிலும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக, மேன்மைப்படுத்தப்படும்படியாக, உயர்த்தும்படியாக ஆண்டவர் இதையெல்லாம் உனக்கு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இது எல்லாவற்றையும் கர்த்தர் வைத்திருக்கிறாருங்க. உனக்கு ஆசீர்வாதம் இருக்குது, நன்மை இருக்குது, கிருபை இருக்குது, கிருப வரங்கள் இருக்கிறது, வானத்துக்கும் பூமியின் ஆழத்துக்குரிய சகல ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. இது எல்லாவற்றையும் கர்த்தர் உனக்காக தான் வச்சிருக்கிறார். அதனால தான் தாவீது சொன்னார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். ஏதோ ஆகாரம் மாத்திரம் இல்லைங்க, ஏதோ சாப்பிட்றது மாத்திரம் இல்லை.
உனக்கு நகையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார், நல்ல ஆடையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார், நல்ல அழைப்பை கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார், உனக்கு நல்ல மேன்மையை வச்சிருக்கிறாருங்க. உன் சத்துருக்கள் ஜனங்களுடைய உன் சத்துருக்களாக இருக்கிற கண்கள், ஜனங்களுடைய கண்கள் காணும்படியாக உனக்கு நல்ல ஒரு மேன்மையை வைத்திருக்கிறார். வேற என்ன வேணும் உனக்கு? அல்லேலூயா. ஏதோ மூணு வேளை சாப்பாடு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இன்னும் எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லி நினைக்காத. யாவற்றையும் கர்த்தர் செய்து முடித்துட்டார். அதனால் இதெல்லாம் கர்த்தர் நமக்கு கொடுக்க அவராலே கூடும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மீதியான துணிக்கைகள் எடுக்கக்கூடும், அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆகையால் சந்தோஷமாக இருங்க. உங்கள் இருதயம் பூரிக்கத்தக்கதான காரியத்தை செய்வார். நாளைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பின் நாள். என் அன்பு தேவ பிள்ளையை மகிழ்ச்சியாக இருங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை நமக்கு செய்வார். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போமா. மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரே, நன்றியோடுமை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மிருகங்களுக்கும் மனுஷனுக்கும் உண்டான ஆகாரத்தை உண்டாக்கின தேவன் அப்படியே கர்த்தர் எல்லாவற்றையும் உண்டாக்கி மேன்மையாய் கர்த்தர் எங்களை நடத்தப் போகிறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்ப்பா. எதெல்லாம் ஆண்டவர், யாரெல்லாம் ஆண்டவரே இது இல்லைன்னு சொல்லி கவலையோடு ஆண்டவரே அவங்க எதிர்பார்த்திருக்கிற காரியம் நடக்கலைன்னு சொல்லி கவலையோடு இருக்கிறாங்களோ அதையெல்லாம் நீங்கள் உண்டாக்கி வச்சிட்டீங்கப்பா. அதை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு மொத்தமாக கொடுக்க முடியாது நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, உங்க ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளுங்க. அற்புதத்தை கர்த்தர் செய்வீராக. விடுதலையோடு கூட நடத்தும். நாளில் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தினால் என்னை வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே, ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, சபைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஊழியர்களுக்காக ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி, அவர்களுக்கு உண்டானவர்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தித்து வழிநடத்தும். இயேசுவின் ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.